நடைபெற வேண்டும் என்பது ஆகம விதி. ஆகையினால்தான் ஆகமங்கள் தான் ஒரு ஆலயம் எப்படி எங்கே அமைக்கப்பட வேண்டும், அந்த ஆலயத்துடைய அளவுகள் கட்டத்துடைய அளவுகள் எவ்வளவு இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் கட்டப்பட வேண்டும், பூஜைகள் எப்பொழுது நிகழ்த்தப்பட வேண்டும், இதையெல்லாம் ஆகமங்கள் தான். அத்துணையும் ஆச்சாரிய பெருமக்கள் அற்புதமாக இங்கே அந்த வேத மந்திரங்களை எல்லாம் சொல்லி அம்புயக்கி மனம் குளிர வைத்திருக்கிறார்கள் என்றால் இதை நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அற்புதத்தை நிகழ்த்திய சமயம் நம்முடைய இந்து மதம் என்று தெரிவித்தோம். என்னென்ன அற்புதம்லாம் நடந்திருக்கு ஏதாவது சொல்ல முடியுமா யாராவது? நிறைய பேருக்கு ஒரு பஞ்சபுராணம் பாடுங்கன்னு சொன்னா கூட நிறைய பேருக்கு தெரியுது, ஆனா யாரும் பாடுவதற்கு முன் வருவதில்லை. நம்முடைய இந்து மதத்தை பற்றி தெரிந்து கொள்ள முயற்சிப்பதில்லை. சரி, இருக்கட்டும். மழையை பற்றி சொன்ன கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டிலே மழையே பெய்யவில்லை. அப்படி மழை பெய்யாமல் இருக்கிற போது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திரு அவதாரம் செய்திருக்கக்கூடிய காலம். இப்போ அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் சுவாமிகிட்ட போய் சிவபெருமான்கிட்ட போய் வேண்டிக் கொள்கிறார்கள், சுவாமி மழை பெய்யணும் எங்களுக்கு, அதற்காக உங்களுக்கு பன்னிரண்டு வேலி நிலம் தருகிறோம் அப்படின்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். பன்னிரண்டு வேலி என்றால் ஒரு வேலி என்பது ஆறு ஏக்கர் இப்போதைய கணக்கு. உடனே சுவாமி மழையை கொடுத்தாராம். அத சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய தேவாரத்திலே குறிப்பிடுகிறார். வையகம் முற்றும் மாமலை மறந்து வயலில் நீர் இல்லை மாநிலம் தருவோம் உய்ய கொள்க மற்ற எங்களை என்ன பெய்யும் பெரு மாமலை பெய்யும் மாமலை பெயர்த்தும் பன்னிரு வேலி கொண்டரும் நின் செய்கை கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும் பொழில் திருப்பூன்கூருளானே அப்படிங்கிறது அந்த பாடல். திருப்பூன்கூர் என்றால் அந்த தலத்தை பற்றி யாராவது ஒருத்தர் இங்க இருக்கிறவங்க சொல்லலாமா? பிரபாகர் நீங்க சொல்ல வேண்டாம், சிவனடியார்கள் சொல்ல வேண்டாம். திருப்பூன்கூர்ல ஒரு அதிசயம், ஒரு அற்புதம் நிகழ்ந்திருக்கிறது. யாராவது சொல்லுங்க பாப்போம். மழை பெய்ய அது அது சொல்லிட்டேன், அந்த பாட்டு சொல்லிட்டேன். இது இல்லாம எல்லாம் யோசிக்கிறாங்க. என்ன பிரபாகரே கொஞ்சம் யோசிக்கிறாரு. திருப்பூன்கூர் என்ற உடனே நமக்கு ஞாபகத்திற்கு வர வேண்டியது நந்தனாருக்கு அந்த நந்தியம்பெருமான் விலகி தரிசனம் கொடுத்த தலம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கும் மழை பெய்யவில்லை என்றால் அங்கே இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுக்கு ஒரு பெரிய தொட்டி மாதிரி கட்டியிருப்பாங்க. அது நிறைய ஜலத்தை, தண்ணீரை ஊற்றி சுவாமியுடைய மனம் குளிர வைத்தால் மழை பெய்யும் என்பது இன்றைக்கும் ஐதீகம். அப்போ திருப்பூர்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? நந்தனார் ஞாபகம் வர வேண்டும். நந்தியம்பெருமான் விலகி நந்தனாருக்கு சுவாமியுடைய காட்சி கிடைத்த அற்புதமான கஷேத்திரம். அந்த கஷேத்திரத்துலதான் யார் பாடுறா? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுகிறார். முற்றும் மாமலை மர வயலில் நீரில்லை. இந்த உலகத்துல தமிழ்நாட்டுல மழை மறந்து விட்டதாம். மாநிலம் தருவோம், பன்னிரண்டு வேலி நிலம் தருகிறோம், உய்ய கொள்க மற்ற எங்களை என்ன. சுவாமி உனக்கு நிலம் தருகிறோம், பன்னிரண்டு வேலி தருகிறோம், எங்களையெல்லாம் காப்பாற்றுங்கள், எங்களுக்கு மழையை கொடுங்கள் என்று கேட்டதிலே பெய்யும் மாமலை பெருவெள்ளம் தவிர்த்து பெயர்த்தும் பன்னிரண்டு செய்க கண்டு சுவாமி உடனே மழையை கொடுக்கிறார். கொடுத்த உடனே அது எப்படி பெய்து? மிகப்பெரிய வெள்ளமாக பெய்து கொண்டே இருக்கிறது. இப்போ மழை அதிகமாக பெய்தால் மழையை வந்து நாம இந்த இன்றைய காலகட்டத்திலே விஞ்ஞானத்தின் மூலமாக மழையை பெய்ய வைக்கவும் முடியாது, மழையை நிப்பாட்டவும் முடியாது. யாராவது மழையை நிப்பாட்ட முடியுமா? கொடுத்துட முடியாது. சரி, மழை பெய்ய பெய்ய பெய்வதற்கு ஏதாவது விஞ்ஞானத்துல இடம் இருக்கா? அது முடியாது. அப்போ ஆனா அன்னைக்கு சுவாமிகிட்ட வேண்டிக் கொண்டார்கள், மழை பெய்தது, பெரு வெள்ளமாக வந்தது. உடனே மறுபடியும் சுவாமிகிட்ட போய் என்ன சொல்றாங்க, சுவாமி மறுபடியும் பன்னிரண்டு வேலி நிலம் தருகிறோம், இந்த மழையை எங்களுக்கு கொஞ்சம் நிப்பாட்டுங்கன்னு கேட்டுக் கொண்டார்கள். மழை நின்றது. அற்புதத்தை நிகழ்த்திய சமயம் நம்முடைய சமயம். அதனாலதான் இப்ப சொல்றேன், இந்த அம்பால வேண்டிக்கிட்டானா சுவாமியை சுசீந்திரம் தாணுமாலய பெருமானை வேண்டிக் கொண்டால் நாளைக்கு கும்பாபிஷேகம் முடிந்து அன்னதானம் அன்னதானம் இருக்கிறது, அன்னதானம் நடைபெற இருக்கிறது. இதெல்லாம் நிறைவு பெறும் வரை அந்த அம்பாளும் சுவாமியும் மழையை அப்படி கொஞ்சம் நிப்பாட்டி வச்சு அதுக்கப்புறம் பெய்யட்டும்னு வேண்டிக் கொள்கிறார். நாம் எல்லாரும் வேண்டிக் கொண்டால் அதற்கு அந்த பிரார்த்தனைக்கு சக்தி உண்டு. ஆகையினாலே இந்த நல்ல நேரத்திலே அடுத்ததாக இப்பொழுது நாட்டியாஞ்சலி நடைபெற இருக்கிறது. ஒரு கும்பாபிஷேகம் என்றால் என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற வேண்டும் என்று பட்டியலிட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பட்டிமன்றம், ஆடல் பாடல் நிகழ்ச்சி இப்படிலாம் எப்படியோ போகுது நாட்டுல. ஆனா அப்படின்னா செய்யாம ஒரு ஆதீன குருமகா சன்னிதானை அழைத்து வந்து அருளாசி வழங்க வைத்திருக்கிறார்கள். சுவாமிக்கு மிகவும் பிடித்தமான நாட்டியாஞ்சலி. கீதத்தை மிகப்பாடும் அடியார்கள் குடியாக பாதத்தை தொழுவிடும் பாதத்தை தொழுவிடும் பரஞ்சோதி பயிலுமிடம் என்று சொல்லப்படும். கீதத்தை சுவாமி முன்னாடி போய் நாம எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று அப்பர் சுவாமி சொல்றார். கீதத்தை மிகப்பாடும் அடியார்கள் குடியாக. அம்பாள் முன்னாடியே போனா நாம வந்து பேசிட்டு இருக்க கூடாது. நம்முடைய வீண் கதைகளை பேசிக் கொண்டிருக்காமல் அம்பாளுக்கு பிரியமான இந்த அபிராமி அந்தாதி, நம்முடைய பன்னிரு திருமுறைகள், இவைகளை பாட வேண்டும். எப்படி பாடணும்? பண்ணோடு பாட வேண்டும். சினிமா பாட்டு ராகத்துல பாடிடக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் பாடுறோம். அப்போ அப்படி பாடினால் என்ன கிடைக்கும்? கீதத்தை மிகப்பாடும் அடியார்கள் குடியாக பாதத்தை தொழ பரஞ்சோதி பயிலுமிடம் வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே வெண்மணலை சிவமாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேலூரே. சண்டேஸ்வர நாயனார் ஆற்று மணல் மணலை அப்படியே கூட்டி அந்த மணல் லிங்கத்திற்கு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட பாலை குடம் குடமாக அபிஷேகம் செய்தார். நம்மளாம் கேட்கணும், ஆற்று மணல்ல எப்படி பால் அபிஷேகம் பண்ணா அது லிங்கம் எப்படி இருக்கும் தெரியும். வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலை சிவமாக. அப்போ மந்திரங்களை சொல்லி அதுக்கு ஒரு உதாரணம் நான் சில இடத்துல சொல்லியிருக்கிறேன். கற்பிற் சிறந்த அருந்ததி தினசரி என்ன செய்வாங்க? அந்த அம்மா குளித்து நீராடி அவங்க என்ன செய்வாங்க? ஆற்றில் வருகின்ற போது அந்த ஆற்று மண மண் பானையை செய்து அப்படியே நீரை எடுத்து வருவாங்களாம். புதிய மண் பானையில, அப்பொழுது செய்த மண் பானையில தண்ணீரை எடுத்து வர முடியும். அது கற்பினுடைய ஆற்றல். அப்படி அந்த மந்திரம், அந்த பூஜை, அதன் காரணமாக சுவாமி அங்க அபிஷேகம் செய்தார். அப்படி நம்முடைய இந்து மதத்துடைய சிறப்புகளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதிலும் அம்பிகையினுடைய அருள் பெற்றவர்கள், சக்தி உபாசகர்களாக இருப்பவர்கள், அவர்களுக்கு அம்பாள் தான் உடனே வந்து நமக்கு அருள் செய்வார். இப்ப சுவாமி செய்ய மாட்டாரா அப்படின்னா அப்படி கிடையாது. சுவாமி சுவாமியுடைய அருள் அம்பிகை.
பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய உருளை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானை யாருனை துறந்து சிக்கனப்பட்டேன் எங்களும் தருவது இனியே. இது திருவாசகம். பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து. சுவாமி சிவபெருமான் எப்படிப்பட்டவரா? எப்படி ஒரு தாயானவள் குழந்தை தூக்கி கொண்டிருக்கிறது, கை குழந்தை, அன்னைக்கு கொஞ்சம் கூட கொஞ்ச நேரம் தூங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன செய்வா தாய்? இந்த குழந்தை பால் குடிக்காம தூங்கி கொண்டிருக்கிறானே என்று நினைத்து அந்த குழந்தையை எழுப்பி பால் கொடுப்பாளாம். அதை விட சிறப்பானவரா நம்முடைய சிவபெருமான். பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து நீ பாவியேனுடைய உன்னை உருக்கி உள்ளொளி பெருக்கி. அப்போ வழிபாடு செய்கின்ற போது நாம் நமக்கு என்னென்னலாம் பிரார்த்தனை இருக்கோ, குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், படித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல திருமணம் ஆக வேண்டும், திருமணமானவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்க வேண்டும், இதெல்லாம் பிரார்த்தனை வச்சு. ஆனா நமக்காக நாம் சுவாமிகிட்ட என்ன கேட்கணும், என்ன கேட்டிருக்கோம், அதை யோசிக்கணும். நமக்காக நாம என்ன வேண்டணும் சுவாமிகிட்ட? நம்முடைய குடும்பத்திற்காக வேண்டுவது எல்லாம் இருக்கு. ஆனா நமக்காக வேண்டுவது என்பது பிறவி இதோடு போதும், இனி எனக்கு பிறவா என்று சொல்லப்படக்கூடிய வீடு வேறு கிடைக்க வேண்டும். அதை யார் கொடுக்க முடியும்? சிவபெருமான் தான் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட பெருமாள் வீடு வேறு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய சைவ சித்தாந்தங்கள், திருமுறைகள் இவைகளெல்லாம் படிக்க வேண்டும். ஆலய வழிபாட்டினை செய்ய வேண்டும். நம்முடைய சமய சின்னங்களாக இருக்கக்கூடிய திருநீறு, உருத்திராக்கம், குறிப்பாக சைவ வேளாளர் நிறைய இருக்கிறீங்க, நீங்களாம் உத்திராட்சம் போட்டுக்கணும், திருநீறு அணிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா தீட்சை பெற்றுக் கொள்ள வேண்டும். தீட்சை பெற்றுக் கொண்டு பதினாறு இடங்களில் திரிபுண்டரமாக திருநீற்றினை வேண்டும். அதுக்கு மந்திரங்கள்லாம் இருக்கு. இன்னைக்கு சில பேருக்கு அபரகிரியையில திருநீர் பூசுவதற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. எப்படி திருநீர் பூசணும், குழப்பி பூசுறது தெரியல. அப்போ வீட்டுல பெரியவர்கள் திருநீரை குழைத்து பூசுவதற்கு தீட்சை பெற்றுக் கொண்டு செய்தால் அதை பார்த்து நம்முடைய குழந்தைகளும் நல் ஒழுக்கத்தோடு இருப்பார்கள். தீட்சை பெற்றுக் கொண்டு சிவபூஜை எல்லாம் செய்தால் வாழ்க்கையிலே எல்லா நலன்களும் கிடைக்கும். ஆகையினாலே நாளைய தினம் இந்த அம்பிகையினுடைய கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் பெருமளவிலே கலந்து கொண்டு அந்த அம்பாளுடைய அனுக்கிரகத்தை பெற வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டுக்கொண்டு, இந்த புண்ணிய காரியத்திலே நம்மால் இயன்ற பொருள் உதவிகளை செய்ய வேண்டும். நிறைய பேருக்கு என்னன்னா வாழ்க்கையில சில பேரு கல்விக்கு என்று கேட்டால் கொடுப்பாங்க, சில பேர் அன்னதானத்துக்கு கேட்டா கொடுப்பாங்க, வேற எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இதெல்லாம் இது எல்லா புண்ணியமும் எங்க கிடைக்கும்னா இந்த அம்பாளுக்கு ஆலயத்திலே நடைபெறக்கூடிய திரு திருப்பணிகள் கும்பாபிஷேகத்திற்கு நாம் பொருள் கொடுத்தால் இந்த அத்துணை புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். ஆகையினாலே பெருமளவிலே நன்கொடைகளை கொடுத்து அந்த அம்பிகையுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொண்டு இந்த அளவே நம்முடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதி பதையே. அம்மாவை சொன்னால் எல்லாரும் சொல்லணும். சுவாமியுடைய நாமத்தை சொன்னால், வாய் விட்டு சொன்னால் நோய் விட்டு போகும். இப்ப மறுபடியும் சொல்றேன், எல்லாரும் சொல்லுங்க. நம்ம பார்வதி பதையே அரகர மகாதேவா தென்னாசிவனே போற்றி. மகிழ்ச்சி.
ததிமி தகிட தக தக தக.